வணக்கம். நம்ம திமுக நடத்தின அந்த அறிவு திருவிழால எழிலன் சார் ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. விஜயுடைய ரசிகர்களை தற்குறின்னு சொல்றது ரொம்ப தப்பு, நம்ம அவங்களுக்கான அரசியல் அறிவை கொடுக்காம அவங்கள தற்குறின்னு சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அத நம்ம அருள்மொழி அம்மாவும் இதுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான ரசிகர் மனப்பான்மை இப்பதான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, ரொம்ப காலமாவே இருக்கு. அது இப்ப எப்படியெல்லாம் மாறி வந்திருக்கு, அது எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கிட்ட விரிவா பேசுறதுக்கு எழுத்தாளர், கதை சொல்லி, கவிஞர் நான்சி கோமகன் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இத பத்தி இன்னும் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் இஷானா, நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த ரசிகர்கள் அப்படின்னாலே அந்த நடிகர்களுக்கு பின்னாடி போறதும் அவங்க கண்ணுல ஒரு தடவை படுறதும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்கள வந்து நம்மளும் நிறைய திட்டுறோம், நிறைய மீம் போடுறோம், எல்லாமே பண்றோம். இது இப்பதான் நடக்குதா இல்ல இதுக்கு முன்னாடி இருந்தே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா?
நல்ல ஒரு சரியான கேள்வி. இந்த நிகழ்வினுடைய தொடக்கத்திலேயே இப்படியான ஒரு அருமையான கேள்வி கேட்டதுக்கு முதல்ல இஷானாக்கு என்னுடைய வாழ்த்துகள். ஏன்னா இது இப்ப இருந்து இல்ல, எனக்கு தெரிஞ்சு என் தாத்தாவோட தாத்தா காலத்துல, அப்பாவோட காலத்துல இருந்தே இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பாகவதற்கும் இதே மாதிரியான ரசிகர்கள் கூட்டம் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்து எம்ஜிஆர், சிவாஜி, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பாக்குற நடிகர்கள் ரஜினி, கமல், அந்த மாதிரியான நடிகர்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரியான ரசிகர்கள் கூட்டம் எல்லாம் இருக்கு. நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு படம் பாக்குறதுக்காக தியேட்டருக்குள்ள அந்த இணைந்த கைகள்னு ஒரு படம் பாக்குறதுக்காக சாந்தி தியேட்டர்ல டிக்கெட் வாங்குறதுக்காக 2 பேர் நசுங்கி இறந்திருக்காங்க கோவையில அப்படிங்கிற நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டே தான் வருது. இது ஒண்ணும் புதுசு கிடையாது. என்ன புதுசு அப்படின்னா, இப்படியான அரசியலுக்கு உள்ள வர நடிகர்களை பார்க்க குழந்தைகளோட வர பெண்களின் கூட்டம் அதிகமாயிருக்கு. அது வேணா அதிகம்னு சொல்லலாம். அந்த ரசிக மனநிலைங்கிறது வந்து ஆரம்ப காலங்கள்ல இருந்தே இருக்கு.
தோழர், இப்ப நீங்க சொன்னதுல வச்சு எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ இந்த கோவை நிகழ்வு ஒண்ணு சொன்னீங்கல்ல, அது வந்து தியேட்டர்ல தான் நடந்திருக்கு. இது இல்லாம இப்ப ரீசெண்டா நடந்த மாதிரி ஒரு கூட்டத்திலேயோ இல்ல ஒரு அந்த கும்பல்ல இறக்குறது, மூச்சு திணற இறக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா?
இந்த மாதிரியான நடிகர்களை பார்க்க போய் இறந்ததாக எந்த தகவலும் எனக்கு தெரியல, இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை அப்படின்னு நான் நம்புறேன்.
எல்லாருமே ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும்தான் வந்து நம்ம படத்தை பாக்குறோம், நடிகர்களை ரசிக்கிறோம். அன்றைக்கு இருந்த மக்கள் வந்து பகலெல்லாம் உழைப்பாங்க, அவங்களுக்கு வேற என்டர்டைன்மெண்ட் எதுவுமே இருக்காது. அப்போ அவங்களுக்கு திரைப்படம் அப்படிங்கிற ஒண்ணுதான் ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும். அந்த நடிகர் வருவாங்க, அவங்கள பார்க்கணும்னு போறதெல்லாம் ஒரு இயல்பா இருக்கும், போவாங்க வருவாங்க. ஆனா இப்போ நம்ம கையில செல்போன் இருக்கு, நம்ம அந்த நடிகர் அங்க போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் போறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து சமூக வலைதளங்களினுடைய ஒரு தூண்டுதல் தான் நான் காரணம்னு நினைக்கிறேன். நான் போய் அங்க பார்த்துட்டு இன்னைக்கு அவரை நான் பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தங்க மீம்ஸ் போடுறாங்க அப்படின்னா, நானும் போய் பார்த்து போட்டோ போட்டேன் அப்படின்னா எனக்கு லைக்ஸ் கூடும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப அன்னைக்கு இருந்த ரசிகர்களும் இன்னைக்கு இருந்த ரசிகர்களும் ஒன்னா?
நிச்சயமா அன்னைக்கு இருந்த ரசிகர்கள் வேறு, இன்னைக்கு இருக்கிற ரசிகர்கள் வேறு. ஏன்னா அன்னைக்கு இருந்த ரசிகர்கள் வந்து எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்கள். அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வியல் பிரச்சனைகள்ல படங்கள்ல அவங்க நடிக்கிற அந்த நடிகர் வந்து அவங்களுக்கு பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறது, அவங்களுக்கான வசனங்களை தொழிலாளர்களுக்காகட்டும், இல்ல விவசாயிகளுக்காகட்டும், ஒரு பெண்களுக்காகட்டும், இந்த மாதிரி குரல் கொடுக்கும் போது அந்த நடிகரை அவங்க விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு ரசிக மனப்பான்மை தான் அப்ப இருந்தது. இப்ப அப்படி இல்ல. ஒரு நடிகருக்கு சும்மா ஒரு குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆட தெரிஞ்சாலே போதும், அவருக்கு ஏதோ ஒரு மூலையில ஒரு ரசிகர் மன்றம் தொடங்குற அளவுக்கு ஆன பணப்பட்டுவாடாக்கள், நமக்கு பணம் வந்தா போதும்னு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிற மனநிலையில இளைஞர்கள் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியவங்க தான் நான் சொல்லுவேன். என்னன்னா, இன்றைக்கு நம்ம வந்து படிப்பை திணிக்கிறதுலயும் மதிப்பெண் வாங்குறதுலயும் தான் குழந்தைகளை முனைப்பா இருக்குமே தவிர அவங்களுக்கு வந்து அரசியல் தெளிவை வந்து நம்ம சொல்லி கொடுக்கறது இல்ல. அன்னைக்கு இருந்த மக்கள் தனக்கான பிரச்சனைகளை தீர்வு தேடிதான் வந்து திரைப்படங்களுக்கு வந்தாங்க. இன்னைக்கு அதுக்கான அவசியம் இல்லை. எல்லாத்துக்குமான சுதந்திரம் இன்றைக்கு அவங்களுக்கு அதிகமாவே கிடைக்குது. அப்போ அவங்க எதுக்காக போறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு உற்சாக மனநிலைய வந்து அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படிங்கறக்காக தான் படத்தை திரைப்படங்களுக்கு போறாங்க. அப்படியான ரசிகர்கள் தான் இன்னைக்கு அதிகமாயிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தோழர், இப்ப ரசிகர்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இது ஜெண்டர் நம்ம பிரிச்சு பார்க்கும்போது அதிகமா பெண்களும் குழந்தைங்களும் தான் இருக்காங்க. இது எப்படி நம்ம பாக்குறது?
இப்ப ரசிகர்கள்ல வந்து நம்ம ஆண்கள் பெண்கள்னு பிரிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த காலத்திலேயே வந்து பெண் ரசிகர்களும் இருக்கதான் செஞ்சாங்க. நம் எம்ஜிஆரை விரும்புறவங்களுக்கு நம்பியார பிடிக்கவே பிடிக்காது. ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த கிராமங்கள் எல்லாம் அப்போ ஷூட்டிங்க்கு போனா நம்பியார் தங்கறதுக்கு கூட வீடு தர மாட்டாங்களாம். அந்த மாதிரியான மனநிலையில பெண்கள் இருந்திருக்காங்க. இந்த வில்லன் கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தா ஓடி போயிருவாங்களாமா, எங்கேயாவது நம்மள தூக்கிட்டு போயிருவாங்களோ அப்படின்னு. அப்ப அந்த காலத்துல இருந்து அந்த காலத்துல அப்படி இருந்தாங்க. இன்றைக்கு பெண்கள் நல்லா படிச்சிருக்காங்க, எல்லா பக்குவமும் இருக்கு. இருந்தும் இன்றைக்கு வந்து பெண்கள் அப்படி இருக்காங்க அப்படின்னா ஏன் காரணம்னா அவங்களும் அதுதான், இந்த சோசியல் மீடியாவுடைய இன்ஃபுளுயன்ஸ் தான். ஒரு நடிகருக்கு ஒரு ரசிகையா இருக்கிறது இப்ப பெருமையா பார்க்கப்படுது. ஒரு நடிகரை பத்தி போட்டா அவங்களுக்கு லைக்ஸ் நிறைய வருது. இதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரிதான். இன்னொன்னு நம்ம நுட்பமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு குழந்தைகளுக்கு நீ விஜய் ரசிகராக இருக்கணும், நீ வந்து அஜித் ரசிகரா இருக்கணும், உனக்கு ரஜினி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியே தராங்க. ஏன்னா நம்ம நிறைய செய்தி சேனல்ல எல்லாம் பார்த்திருக்கோம், ஒரு நடிகரோட வீட்டு வாசல்ல போய் நின்னு வெளியே வாங்கன்னு சின்ன பிள்ளைங்க அழுது அடம் பிடிக்கிறது, கதவை தரங்க கேட்டு தரங்கன்னு அழுகிறது, அப்புறம் அவங்க வீடியோ கால்ல இவங்க கிட்ட பேசுறது, இந்த மாதிரி விஷயம் என்ன ஆகுதுன்னா இந்த குழந்தைகளோட சேர்ந்து இந்த பெற்றோரும் ஃபேமஸ் ஆகுறாங்க. அப்ப இந்த நடிகரோட எங்களுக்கு தெரியும், எங்க கிட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பிரபலமாகணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் இது அதிகமா இருக்கு. பெண்கள் என்னைக்கு இந்த மனப்பான்மையில அதிகமானாங்களோ ஆட்டோமேட்டிக்கா அங்க குழந்தைகள் வந்து உள்ள வராதான் செய்வாங்க.
வருவாங்க.
ஏன்னா பெண்கள் எங்க போனாலும் கையில குழந்தைய கூட்டிட்டு தான் போவாங்க. அப்போ இன்றைக்கு வந்து குழந்தைகளுக்கான தாட் வந்து அப்படியே பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து வருது.
தோழர், இப்போ எனக்கு இப்ப இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த சினிமா இந்த ரசிகர்களை இப்படியே தான் வச்சிருக்குமா, இல்ல இந்த ரசிகர்கள் இப்படி இருந்தாதான் சினிமாவே வாழுமா?
அப்படியெல்லாம் இல்ல. கல் தோன்றி மண் தோன்றா முன்பே தோன்றிய மூத்த மொழி நம்ம தமிழ் மொழின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இடையில வந்து ஒரு 1000 வருஷம் நம்ம படிக்காம போயிட்டோம். அப்படி இருந்த பாமர மக்களை வந்து வெளியே கொண்டு வந்தது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கான உணர்வுகளை, அவங்களுக்கான உரிமைகளை வந்து பேச வச்சது திரைப்படங்கள் தான். ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா நாடகங்கள் மட்டும்தான் அங்கங்க நடந்துட்டு இருக்கும். அந்த நாடகங்களும் பாத்தீங்கன்னா புராண நாடகங்கள் தான் போடுவாங்க. ஆனா திரைப்படங்கள் மட்டும்தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உரிமைகளை பத்தி, நமக்கு தேவைகளை பத்தி, படிப்பின் அவசியத்தை பத்தி திரைப்படம் தான் முதல்ல, அதன் மூலமா தான் மக்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் நான் சொல்லியே ஆகணும். நான் ஒரு வீடியோல பார்த்த விஷயம் தான் இது. ஒரு எஸ்டேட்ல வந்து இருக்கக்கூடிய அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து வாரத்துல ஒரு நாள் தான் டிவி போடுவாங்களாம். அப்ப அங்க இருக்கிற எல்லாருமே வந்து காலையில ஆனா தேயிலை பறிக்க போவாங்க, நைட்டு வருவாங்க. வாரத்துல ஒரு நாள் தான் டிவி அவங்களுக்கு இருக்கும், ஒரு படம் பார்க்கலாம். அப்ப குழந்தை குட்டியோட வந்து அந்த படம் பார்க்கும்போதுதான் அந்த படத்துல வர ஹீரோ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் தன் குடும்பத்தை நல்ல ஒரு நிலைக்கு உயர்த்த முடியும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் எல்லாம் படங்கள்ல காட்ட காட்டத்தான் அந்த மக்கள் அடுத்தடுத்து அவங்க குழந்தைகளை படிக்க வைக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கு அடுத்த கட்டமா அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. அந்த அடுத்த தலைமுறை வந்து எல்லாம் பட்டதாரி ஆனாங்க. பட்டதாரி ஆகாம இருந்தவங்க கூட ஒரு 10th வரைக்குமாவது படிக்க வச்சாங்க அப்படிங்கறத வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அந்த ஒரு வீடியோல பார்த்திருக்கேன். அந்த மாதிரியான நல்ல மாற்றங்களை தன்னுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கணும், பேசணும், சரியோ தப்போ அங்க பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாமர மக்களுக்கு சொல்லி கொடுத்தது வந்து திரைப்படம் தான். அதனால திரைப்படம்ங்கிறது வந்து அத்தியாவசியமான ஒன்றுதான். முதல்ல வந்து நிறைய நாத்திகம் பேசினாங்க, அதுக்கப்புறம் திரும்பவும் பார்ப்பனர்களுடைய கையில திரைத்துறை வந்தது. திரும்பவும் நம்ம முற்போக்கான சிந்தனை கொண்ட படங்கள்லாம் இடையில இடையில வர ஆரம்பிச்சது.
வர ஆரம்பிச்சு.
திரும்பவும் பார்ப்பனர்கள் கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. இது வந்து அப்ப இருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். அதனால திரைப்படம் அப்படிங்கிறது ஒண்ணு அவசியமான ஒண்ணு. ஆனா கண்மூடித்தனமா முட்டாள்தனமா நம்ம வந்து ஒருத்தரை ரசிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான விஷயம்தான். எல்லாமே ஒரு புரிதல் தான். அந்த ஒரு எல்லை இருக்கும் இல்லைங்களா, அந்த எல்லையை கடந்து போனா அதுக்கு மேல வந்து வர்ற எல்லா ஆபத்துகளும் இதுவும் அந்தந்த மக்களை பொறுத்தது, அந்தந்த ரசிகரை பொறுத்ததுதான். இது திரைப்படத்தை வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
நடிகர்கள் எப்படி இருக்கணும், அவங்களுக்கான சமூக பொறுப்பு என்ன? இந்த இந்த ரசிகர்கள்னு வரும்போது எந்த இடத்துலயும் நடிகைகள் வர மாட்டேங்கிறாங்களே, அது ஏன்?
இது ஒரு ஆரம்ப கேள்வியும் ரொம்ப நல்லா இருந்தது, முடிக்கிற இந்த கேள்வியும் ரொம்ப அருமையான கேள்வி இஷானா. நடிகர்கள் கிட்ட வந்து பொறுப்பு என்ன மாதிரியான சமூக பொறுப்பு இருக்கணும் அப்படின்னா, தன்னை பத்தின உண்மையான ஒரு முகத்தை வந்து வெளியே கொண்டு வரவங்களாதான் இருக்கணும், வெளியே காட்டிக்கிறதுக்கு துணிந்தவராக இருக்கணும். அது நடிகவேல் எம் ஆர் ராதா மட்டும்தான். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, நான் வெறும் ஒரு கூத்தாடி தான், நான் வந்து இன்கம் டாக்ஸ் எல்லாம் கட்டாம ஏமாத்திருக்கேன் அப்படிங்கறத ஒரு பொதுவுலயே அவர் சொல்லியிருக்காரு. அப்ப வந்து தன்னை வந்து ஒரு கடவுள் நிலைக்கு உயர்த்திக்கிட்டு ரசிகர்களை வந்து ஒரு பக்தர்களாக ஆக்கக்கூடிய நடிகர்களை தான் வேண்டான்னு நம்ம சொல்றோம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சமூக பொறுப்பே இதுதான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நடிகைகளை பத்தி நீங்க கேட்டீங்கல்ல, பூன்னு ஒரு படம் வந்தது இல்ல, அதுல பார்வதி, மரியான் படத்துல பார்வதி நடிச்சாங்களா, அவங்க இது வரைக்கும் ஒரு விளம்பர படங்கள்ல கூட நடிக்கல. அப்ப ஏன் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, நான் பயன்படுத்தாத ஒரு பொருளை நான் எப்படி மக்களுக்கு பரிந்துரைக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. இது அவங்க கேக்குறது வந்து அவங்களுடைய 16ல இருந்து ஒரு 23 வயதுக்குள்ளதான் அவங்க அதை கேக்குறாங்க. அப்ப அவங்க எவ்வளவு ஒரு மெச்சூர்டா இருக்காங்க. அந்த மெச்சூரிட்டி நிறைய நடிகர்கள் கிட்ட இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் கூட ஒரு பேட்டியில வந்து கன்ஃபஸ் பண்ணிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடிகர்கள்லாம் வந்து எல்லா விஷயமும் எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் கிடையாது, ஒருத்தர் சொல்லி கொடுக்கறத நாங்க நடிக்கிறவங்க தான். இந்த சமூகத்துல நல்லா படிச்சவங்க, நிறைய புத்தகங்கள் வாசிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதை பொறுப்போட கவனிக்கிறது நம்மளுடைய கடமை தான்.
தோழர், ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. இது நம்மளோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. இதே மாதிரி நம்ம தொடர்ந்து நிறைய இன்டர்வியூஸ் பண்ணலாம். அந்த சமூகத்துக்கு என்னென்ன கொண்டு போய் சேர்த்த முடியுமோ அதை நம்ம கொண்டு போய் சேர்த்தலாம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி என்னை கூப்பிட்டதுக்கு. இந்த ஒரு நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இது புன்னகையினுடைய முதல் முயற்சி, இது தொடரும். நீங்களும் புன்னகையோட நம்ம புன்னகை சேனல்ல ஆரம்பிச்சிருக்க இந்த முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம்.